அம்மா உப்புன்னு பேர் வச்சு எத்தனை நாள் அந்த திட்டத்தை நடத்தினாங்க? ஒரு தகுதி இல்லாத எதிர்கட்சி தலைவர் என்கின்ற வகையில் ஒருமையில் ஒரு முதல்வரை பேசுவது எதிர்கட்சி தலைவருக்கு அழகான்னு தெரியல.
முதலமைச்சருடைய உடல்நிலை எப்படி இருக்கு சார்?
ஸ்டாலின் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, வீடு தேடி அரசு என்கின்ற வகையில் இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஜூலை திங்கள் பதினைந்தாம் தேதி சிதம்பரம் நகராட்சியில் இந்த சீரிய திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இந்த திட்டம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு புதிதாக மக்களை தேடி சென்று பத்தாயிரம் முகாம்கள் நடத்தி நாற்பத்தி ஆறு சேவைகள் என்கின்ற வகையிலும் நகராட்சி பகுதிகளில் பதிமூன்று துறைகள் நாற்பத்தி மூன்று சேவைகள் என்கின்ற வகையிலும் இந்த மகத்தான திட்டம் தொடங்கப்பட்டது. நகரப்புற நகர்ப்புற பகுதிகளை பொறுத்தவரை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நிறுவனங்கள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை என்று பதிமூன்று துறைகளின் சார்பில் நாற்பத்தி மூன்று சேவைகளை வழங்குகிற ஒரு மகத்தான திட்டம்தான் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற மகத்துவமிக்க திட்டம்.
என்னடா உரி அடிக்கிறீங்க?
இந்த திட்டத்தின்படி பத்தாயிரம் இடங்களில் முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மதுரவாயல் பகுதி, மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த இடத்தில் நெற்குன்றம் பகுதியில் இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலையிலிருந்தே ஏராளமான பேர் இன்றைக்கு இந்த முகாமில் பயன்பெறுவதற்காக வந்திருக்கிறார்கள்.
இதை வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சிருக்காரு. வந்து அரசியலாக்கப்படுகிறது, கவர்மெண்டோட ஸ்கீம் யூஸ் பண்றாங்க.
இப்ப நீங்க பாத்தீங்க, பதிமூணு துறைகள், நாற்பத்தி ஆறு சேவைகள், பதிமூணு துறைக்கும் தனித்தனி கவுண்டர். இங்கே அரசியல் ஆக்கப்படுகிறதுனா எது அரசியல் ஆக்கப்பட்டிருக்கிறது? துறைகளின் பெயர் அரசியலா? இல்ல துறை
ஸ்டாலினோட பேரு பேரு ஸ்டாலின்
ஆமா, திட்டத்தோட
எலெக்ஷன் நெருங்குதுல,
சி வி சண்முகம்
பெயர் இது பரவாயில்லைங்க. அவர்கள் ஆட்சி காலத்தில் உப்புக்கு அம்மா உப்புன்னு பேர் வச்சாங்க, தண்ணிக்கு அம்மா தண்ணின்னு பேர் வச்சாங்க.
அம்மா என்பது ஒரு பொது வேர்டு தானே சார்?
இல்லைங்க, இல்ல அப்படின்னு வச்சிருந்தாதான் எங்களுக்கு சந்தோஷம் வச்சு. அம்மா பொதுவான பெயர், உங்க அம்மாவும் ஒண்ணுதான், எங்க அம்மாவும் ஒண்ணுதான். ஆனா அவங்க வச்ச அம்மா வேற. அம்மா உப்புன்னு பேர் வச்சு எத்தனை நாள் அந்த திட்டத்தை நடத்தினாங்க யாருக்கு தெரியும்? அது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை நாள் அந்த திட்டத்தை செயல்படுத்தினாங்கன்னு தெரியுமா? எத்தனை மூட்டை உப்புக்கு அந்த பேர் வச்சாங்கன்னு தெரியுமா? எத்தனை நாள் அந்த திட்டம் செயல்பாட்டில் இருந்ததுன்னு தெரியுமா? வச்சாங்க பேர். அது இது அப்படி இல்லை. பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்படும், பத்தாயிரம் முகாம்களிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்றாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணி நிற்கிறாரு. ஒரு இழிவான பிரச்சாரம். முதல்வரை நேற்றைக்கு கூட ஒருமையில் பேசியிருக்கிறார். ஒரு அதாவது ஒரு தகுதி இல்லாத எதிர்கட்சி தலைவர் என்கின்ற வகையில் ஒருமையில் ஒரு முதல்வரை பேசுவது எதிர்கட்சி தலைவருக்கு அழகான்னு தெரியல. எனவே அவர் குறித்தான இந்த கேள்விக்கெல்லாம் நான் நீண்ட நேரம் பதிலளிக்க விரும்பவில்லை. ஒரு தகுதி உள்ள ஆட்களுக்கு பதில் சொன்னால் சிறப்பாக இருக்கும்.
முதலமைச்சருடைய உடல்நிலை எப்படி இருக்கு சார்?
முதல்வரோட ஹெல்த் எப்படி சார் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்காங்க. அதாவது இப்போ நான் கூட அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணுவேன், நிறைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். நான் எக்ஸசைஸ் பண்ணும்போது எனக்கு கூட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் உங்களுக்கு, ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடி முடிச்சுட்டு வந்து நேராக வீட்டுக்கு வந்த உடனே ஒரு இரநூறு முந்நூறு பேர் விசிட்டர்ஸ் இருந்தாங்க. அவங்கெல்லாம் நின்று பார்த்தேன். அப்போ மைல்டா வந்து எனக்கு ஒரு கிட்டினஸ் வந்தது. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனாங்க, சரியாகி வந்துட்டோம். அந்த மாதிரி முதல்வரை பொறுத்தவரை இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட அவருடைய அவர் உயிராக மதித்த சகோதரர் மு க முத்து மரணம், ஒரு நாள் முழுக்க அந்த அந்த மரணத்திலேயே நின்றுட்டு வரவங்களை ரிசீவ் பண்ணி அதை அடக்கம் வரைக்கும் இருந்தாங்க. காலையிலிருந்து சாப்பிடாம கொள்ளாம இருந்து அந்த மாதிரி பண்ணாங்க. யாரா இருந்தாலுமே அந்த இந்த மாதிரியான ஒரு அது முடிச்சுட்டு அந்த இன்சிடென்ட் நடக்கிற அன்னைக்கு காலையில ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு சிறிய அளவிலான ஒரு கிடினஸ் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ பரிசோதனைகள் பண்ணி இருக்கிறாங்க. பரிசோதனைகள் வந்து நேற்றுக்கும் நேற்றைய முன்தினமும் பரிசோதனைகள் முடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல ஸ்டேட்மெண்ட் இல்லை, இன்னைக்கு அதை சொல்றாங்க, இப்போ ஹாஸ்பிட்டல்ல சொல்ல போறாங்க.
என்னைக்கு ரிலீஸ், என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுது?